ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைய உலகத்தில் நிறைய பேர் வந்து ரொம்ப அன்பு காமிச்சு பேசுவாங்க, பழகுவாங்க. இது உறவு முறைகளாக இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா கூடி பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா பெற்றோராக இருக்கலாம், இல்லைன்னா காதலர்களாக இருக்கலாம், இல்லைன்னா நண்பர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு உறவு நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க, பழகுவாங்க, பேசுவாங்க. நம்மளும் அவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் வரும். ஏன்னா அவங்க உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். அப்போ இப்படிப்பட்ட உறவுகள் கொஞ்ச நாள் நல்லா பேசி பழகிக்கிட்டு நம்மக்கிட்ட ஆறுதலான வார்த்தைகள் வர சொல்லுவாங்க. இப்படிலாம் பண்ணின பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் நம்மளை விட்டு புறக்கணிச்சிட்டு போவாங்க. நம்ம நினைப்போம், நம்ம என்ன தவறு பண்ணணும், எதனால நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னுலாம் அந்த காரணங்களை தேடி அலைவோம். இப்படி உங்கள் வாழ்க்கையில் நல்லா நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் போகுதா? இப்படி பேசாமல் ஏ புறக்கணிச்சிட்டு போகிறவங்க கிட்ட இப்படி நடந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் புறக்கணி, அதுவும் ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் புறக்கணிச்சிட்டு போகும்போது மனசில் பல வலிகள் வரும். எதனால் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம யோசிப்போம். ராத்திரி வேளையில் வர நம்ம ரொம்ப அவங்கள நினச்சிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம உண்மையாக அன்பு வச்சுட்டோம் இல்லை, அவங்க காமிச்ச அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிட்டோம் இல்லை. அப்போது நம்ம எதனால், அதாவது இப்படி புறக்கணிச்சிட்டு போகிறவங்க நிறைய பேர் வந்து எதனால் போகிறாங்கன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நெருங்கி வந்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளை விட்டு விலகி போக ஆரம்பிப்பாங்க. இப்போ இப்படி புறக்கணிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாதானே அதை வந்து நம்ம சரி பண்ண முடியும். முதல்ல புறக்கணிக்கிறது, பேசாமல் புறக்கணிச்சிட்டு போகிறாங்க பாருங்க, இதுக்குள்ள காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, ஒருத்தங்க வந்து நம்மள்கிட்ட வந்து பேசாமல் அப்படி போகிறாங்க அப்படின்னா அவங்க மனசை காயப்படுத்தியிருப்போம். ஏதாவது வார்த்தைகள் மூலம் மனசை காயப்படுத்தியிருப்போம். இல்லைன்னா நம்ம செயல்கள் அவங்களுக்கு பிடிக்காம அவங்க மனசு காயப்படும்படியாக இருந்திருக்கும். இதனால் அவங்க மனசு துக்கம் அடைஞ்சி பேசாமல் நம்ம புறக்கணிச்சிட்டு போகலாம். இது வந்து முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக நம்ம மீது நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அந்த நம்பிக்கைகளை நம்ம உடைக்கிறது மாதிரி ஏதாவது ஒரு செயல்கள் வந்து நடந்து அவங்களுக்கு தெரிய வந்துடும்போது அவங்க நம்மக்கிட்ட பேசாமல் புறக்கணிச்சிட்டு போகலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா, அதிக அளவு எதிர்பார்ப்பு.
நம்மளை வச்சு இதெல்லாம் நமக்கு பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ளே இருக்கும். ஆனால் அவங்க அதை கண்டுக்காமல் அவங்க நம்மள்கிட்ட எதிர்பார்ப்பை நிறைவேற்றாமல் போகும்போது கண்டிப்பாக அங்கே புறக்கணிப்பு ஏற்படும். அதே போல் முதல்ல இருந்த அந்த பாசங்கள், அதாவது அவங்களுக்கு கொடுத்த அந்த அக்கறை, அந்த அனுசரிப்பு, அந்த மதிப்பு, டைம், இதெல்லாம் சில டைம் வந்து கொடுக்க தவறும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அவங்கக்கிட்ட பேசியிருப்போம், பழகியிருப்போம். அதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு கொஞ்சம் அந்த டைமை நம்ம ஒதுக்காமல் இருப்போம். அதே இதனாலேயும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அக்கறை கொடுக்காம இருப்போம், அந்த பாசத்தை வெளிக்காணிக்காமல் இருப்போம். நம்ம மனசில் அங்கே ஒன்றும் இருக்காது. என்னென்னா இவங்க நம்ம புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அவங்க அந்த அன்பு கிடைக்கலையே, அந்த அக்கறை முதல்ல இருந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டு போகலாம். இன்னொன்று என்னென்னா பழைய கசப்பான அந்த நிகழ்வுகள் நம்ம பேசி பழகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கசப்பான நிகழ்வு நடந்திருக்கும். அந்த கசப்பான நிகழ்வு அவங்க மறக்காமல் அவங்களுக்கு பழையபடி நம்ம ஒன்று சேர்ந்த பிறகு பேசின பிறகு அந்த நினைவுகள் அவங்களுக்கு மேலோங்கி நிற்கும் போது அவங்க உங்களை புறக்கணிச்சிட்டு போகலாம். இன்னொன்று என்னென்னா உங்ககிட்ட அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் நீங்கள் மனசை காயப்படுத்தி ரணமாக்கி அவங்கள புரிஞ்சிக்காம அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருக்கும்போதும் இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அவங்க என்னென்னா புறக்கணிச்சிட்டு போகலாம். இன்னொன்று என்னென்னா மனசில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை பேச வரும்போதெல்லாம் உங்ககிட்ட கேட்டு அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி வரும்போது எல்லாமே நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணும்போது, அவங்க என்ன பேச வாராங்கன்னு சொல்லி காது கொடுத்து கேட்காம அலட்சியப்படுத்தும் போதும் அவங்க வந்து உங்களை புறக்கணிச்சிட்டு போக சான்ஸ் இருக்குது. இப்போ இவங்க எதுக்காக புறக்கணிச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஓரளவு தெரிய வந்திருக்கும். இன்னொன்று என்னென்னா சிலவங்க வந்து தேவைக்காக பழகி இருப்பாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே உங்களை புறக்கணிச்சிட்டும் போகலாம். இப்படி ஏதோ ஒரு காரணங்களுக்காக அவங்க பேசாமல் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு புறக்கணிச்சிட்டு போனாங்கன்னா அவங்கக்கிட்ட இப்படி நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வருவாங்க. என்ன அப்படின்னா அவங்க மனசில் ஏதோ ஒரு கசப்பு, உங்களை குறித்த ஒரு கசப்பு இருக்கிறதுனால சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா விலகி போவாங்க, புறக்கணிச்சிட்டு போவாங்க. நீங்கள் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு டைம் ஒதுக்கி எதனால் நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்காதீங்க. மென்மையான குரலில் அன்பாக நீங்கள் கேட்கும்போது அவங்க அதுக்கு உள்ள பதிலை சொல்லும்போது அவங்களுக்கு நீங்கள் அதுக்குள்ள விளக்கத்தை புரிய வைக்கும்போது சில டைம் வந்து அவங்க முந்தைய மாதிரி பேச சான்ஸு இருக்குது. அதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து அவங்க பேசுவாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சான்ஸு இருக்குது. அதே போல் அவங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்காம அலட்சியப்படுத்தும் போது, அதாவது தன்மானம் இழந்து ஒரு உறவு வேணும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் எதை எதிர்பார்த்து அன்பாக இரு வாராங்க பேசுகிறாங்க அப்படின்னா அன்பு. அந்த அன்பு முந்தி இருந்த அளவு நீங்கள் கொடுக்காம என்ன பண்ணுவீங்கன்னா, இவங்க தானே அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தும் போது அவங்களுக்கு புறக்கணிப்பு ஏற்படும். நீங்கள் அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக நடந்துக்குங்க. அக்கறையாக பேசும்போதும் அவங்க உங்களை புரிஞ்சிக்க சான்ஸ் இருக்குது. அதே போல் மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில உறவுகள், அதாவது இவங்கக்கிட்ட பேசி பழகி நாட்கள் சென்று இருக்கும். புது உறவு வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு புது உறவு கண்ட உடனே உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு அந்த புது உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனாலையும் புறக்கணிச்சிட்டு போகக்கூடிய நபர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்படி புதிய உறவு வந்த உடனே பழைய உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்கள்ட்ட ஒரு கால் வர பண்ணி பேசாமல் புறக்கணிச்சிட்டு போனவங்க கிட்ட பழையபடியும் போய் தேடி போய் நிற்காதீங்க. அப்போது இது வந்து இவங்களை பழையபடி நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா கொஞ்ச நாள் உங்கள் கூட இருந்து பழகிக்கிட்டு பழையபடியும் புது உறவு ஏதாவது ஒன்று வந்துன்னா அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டு கொடுத்து போக சான்ஸ் இருக்குது. இப்படிப்பட்ட உறவுகளாக இருந்தால் புறக்கணிச்சிட்டு இதனால உங்கள்கிட்ட பேசாமல் இருந்தாங்கன்னா அந்த உறவை தயவு செய்து சேர்த்துக்காதீங்க. ஏன்னா சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். அதே போல் அந்த கசப்பான அனுபவங்களை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அதில் ஒரு விளக்கத்தை கொடுத்து உங்கள் அன்புனால அதை வெல்லுங்க. ஆனாலும் அவங்க ஏதாவது ஒரு பெரிய மனக்காயங்கள் அளவில் மனசளவில் சோர்ந்து போய் இவங்கக்கிட்ட பேசி எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு மனசில் ஒரு பாரத்தோட ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலையில் அவங்க உங்களை விட்டு கடந்து போயிருப்பாங்கன்னா, உங்கள் மேலே ஏதாவது ஒரு தவறு இருந்தது உங்களுக்கு தெரிய வந்துன்னா கண்டிப்பாக அவங்க உண்மையாக அன்பு வச்சிருக்கிற ஒரு மனிதன், ஒரு ஒரு உயிர், அந்த உயிரை நம்ம கலங்கப்படுத்தும் போது கண்டிப்பாக அப்படிப்பட்ட அன்பு வைத்த மனிதர்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த அன்பு, அதாவது உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க கிட்ட இறங்கி போய் பேசுகிறதுல தவறே கிடையாது. உங்கள் மேலே தப்பு இருந்து உங்கள் செயல்கள் அவங்க மனசை காயப்படுத்தியிருந்தா தாராளமாக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். இப்படி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக பேசாமல் புறக்கணிச்சிட்டு போனவங்க கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க.
ஏன்னா உங்கள் அன்பு அவங்களுக்கு புரிய வரும். அது இல்லாமல் தேவைக்காக பழகி ஒரு உறவு வந்தவுடன் இந்த உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க முன்ன அவங்களுக்காக இறங்கி போய் பேசணுங்கிற தேவைகள் கிடையவே கிடையாது. ஏன்னா அது உண்மையான அன்புகள் இல்லை. அப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிச்சாலே போதுங்க. அவங்கள நினச்சி நீங்கள் கலங்கி உங்கள் வாழ்க்கையை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. உங்கள் மதிப்பு தெரியாதவங்களுக்கு மதிப்பை உணர வைக்கிறது தான் நீங்கள். நீங்கள் எந்த ஒரு தவறும் பண்ணாமல் இருந்து அந்த உறவுகள் உங்களை விட்டு போச்சுன்னா அது ஒரு போலியான உறவு. இந்த உறவு போனால் இதை விட பெஸ்ட்டான உறவு உங்கள் வாழ்க்கையில் வரும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, மனிதனுடைய அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்து யாருக்கிட்டையும் பழகி பேசாதீங்க. அவங்களுடைய எண்ணங்களுக்கும் குணங்களையும் பாருங்கள். அந்த குணம் நல்லா இருந்துன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டுட்டு போகவே மாட்டாங்க. அழகுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தான் ட்ராவல் பண்ணும். கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த அழகு மாயை மயங்கி மங்கி போகும். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. மனித அன்பு, அதுவும் உண்மையான அன்பு இந்த உலகத்தில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். இப்படிப்பட்ட உண்மையான அன்பை மிஸ் பண்ணாமல் அதை பாதுகாத்து வச்சிங்கன்னா உங்களை விட இந்த உலகத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.